Sri Lanka.
எழுபத்தி இரண்டாவது உலக அழகியை தெரிவு செய்யும் போட்டியில் இலங்கையை சேர்ந்த அனுதி குணசேகர இறுதி சுற்றுக்கு தேர்வாகியிருக்கும் இருபது பேரில் ஒருவராக உள்வாங்கப்பட்டு இலங்கைக்கு பெருமை சேர்த்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்தியாவின் ஹைதராபாத் நகரில் நடைபெற்று வரும் எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியில் உலக நாடுகள் பலவற்றிலும் இருந்து கலந்து கொண்டிருக்கும் நூற்று ஏழு போட்டியாளர்களில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஏற்கனவே இலங்கையின் அழகியாக தெரிவாகியிருந்த அனுதி குணசேகர பங்கேற்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். அப்போட்டியில் உலகளாவிய ரீதியில் சமூகங்கள் முகங்கொடுத்து வரும் முக்கிய பிரச்சனைகள் தொடர்பில் போட்டியாளர்கள் உரையாற்றுவதற்கு வாய்ப்பளிக்கும் ஹெட் டு ஹெட் சுற்றில் அனுதி குணசேகர மாதவிடாய் வறுமை தொடர்பில் விழிப்புணர்வூட்டக்கூடிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
Through Saheli, I provide donations, conduct awareness programs, advocate for policy changes to remove the taxes on sanitary products, which is fifty-one percent, and also provide sanitation facilities.
ஏற்கனவே தன்னை பற்றிய அறிமுக உரையில் இலங்கையில் பெரும் எண்ணிக்கையிலான பெண்கள் அவர்களது மாதவிடாய் காலங்களில் செனிட்டரி நெப்கின் உள்ளிட்ட அத்தியாவசிய சுகாதார பொருட்களை பெற்றுக்கொள்வதில் முகம் கொடுத்திருக்கும் நெருக்கடி பற்றியும், செனிட்டரி நெப்கின்களுக்கு அதி உயர் வரி அறவிடப்படுவது பற்றியும், அதன் விளைவாக மாதவிடாய் வறுமை நிலை உயர்வான மட்டத்தில் காணப்படுவது பற்றியும் அனுதி குணசேகர சுட்டிக்காட்டியிருந்தார். அது மாத்திரமின்றி இது பற்றி சமூகங்கள் மத்தியில் விழிப்புணர்வூட்டுவதற்காகவும் மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு அவசியமான சுகாதார பொருட்களை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் தன்னால் ஸ்தாபிக்கப்பட்ட சஹேலி எனும் சமூக நலனோன்பு அமைப்பு பற்றியும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
And the most important thing to me about Saheli is that we don't just reach out to women that we have just easy access to. We reach out to women that society often forgets when it comes to menstrual health discussions, like women in prisons, women in monasteries, and postpartum mothers who go through their first menstruation after childbirth, which could be challenging.
இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியில் இறுதி சுற்றுக்கு தெரிவாகியிருக்கும் இருபது போட்டியாளர்களில் அனுதி குணசேகரவும் உள்ளடங்குவதுடன் ஆசிய மற்றும் பசிபிக் பிராந்திய நாடுகளிலிருந்து இறுதி சுற்றுக்கு தெரிவாகியிருக்கும் ஒரே ஒரு போட்டியாளர் இவராவார்.